நாம் இன்னைக்கு இந்த பதிவில் Ashada navararathri 2025 என்று தொடங்கி என்று முடிகிறது, 9 நாட்களுக்கும் தேவையான மந்திரங்கள், நைவேத்தியங்கள், பூக்கள், வழிபாட்டு முறை ஆகியவற்றை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்பது ஆன்றோர் வாக்கு. தினமுமே நாம் இறைவனை வணங்க வேண்டும், பூஜிக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு பூஜிக்க இயலாதவர்கள் சில குறிப்பிட்ட விசேஷ நாட்களில் பூஜை செய்தால் இறை சக்தியின் பரிபூரண அருளை பெறுவதோடு வாழ்க்கைக்கு தேவையானவை அனைத்தும் அடையலாம். அப்படி அன்னை ஆதிசக்தியின் அருளை வாரி வழங்கும் நாட்களே நவராத்திரி தினங்கள். ஓர் ஆண்டில் 4 நவராத்திரிகள் கடைபிடிக்கப்படுகின்றன. வசந்த நவராத்திரி, Ashada navararathri, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி என்று 4 வகைப்படும். அவற்றில் சாரதா நவராத்திரியே தென் மாநிலங்களில் கொண்டாடப்படும் புரட்டாசி மாத தசரா பண்டிகை. ஆனால் 4 நவராத்திரிகளையும் ஆலயங்களில் விசேஷமாக கொண்டாடுவார்கள். குறிப்பாக ஆஷாட நவராத்திரியை வாராகி நவராத்திரி என்றும் கொண்டாடுவது வழக்கம். ஆனி மாத அமாவாசையை அடுத்த பிரதமை தினத்தில் தொடங்கி நவமி வரையிலான நாட்களை ஆஷாட நவராத்திரி. இதில் தேவியை வாராகியாக கொண்டாடுவது வழக்கம். வாராகி அம்மன் சப்த மாதர்களில் ஒருவர். அன்னை லலிதா பரமேஸ்வரியின் சேனைகளின் தளபதியாக திகழ்பவள். இவளுக்கு தண்டினி என்ற திருநாமமும் உண்டு. அவளை சரணடைந்தால் நம் துன்பங்களை எல்லாம் தண்டித்து விரட்டி சகல சௌகரியங்களையும் அருள்பவள். வாராகியை வழிபட பகை இருக்காது, பகைவர்கள் ஓடி ஒளிவார்கள் என்பது நம்பிக்கை. அதனால்தான் அந்த காலத்தில் மன்னர்கள் யுத்தம் தொடங்குவதற்கு முன்பாக வாராகியை வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அதே போன்று உழவு தொழிலுக்கும் வாராகியே தலைமை. அந்த காலத்தில் உழவு தொழில் தொடங்கும் முன்பாக அன்னை வாராகியை வழிபட்டு தொடங்கும் வழக்கம் இருந்தது. அன்னையும் தன் திருக்கரங்களில் ஏர்கலப்பையும் உலக்கையும் கொண்டு காட்சி தருகிறாள். இதுவே இவள் உழவு தொழிலை காத்து அருள்பவள் என்பதன் அடையாளம். இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி ஆனது 26/6/2025 வியாழக்கிழமை தொடங்கி 4/7/2025 வெள்ளிக்கிழமை வரை ஆஷாட நவராத்திரி தினங்களாகும். இந்த 9 நாட்களும் தொடர்ந்து வழிபாடு செய்ய முடியாதவர்கள் பஞ்சமி அல்லது அஷ்டமி திதி வரக்கூடிய 2 நாட்களிலும் அல்லது இரண்டில் ஏதேனும் ஒரு நாட்களாவது வழிபடலாம். பஞ்சமி திதியானது 30/6/2025 திங்கட்கிழமை ஞாயிறு மதியம் 12 மணிக்கு தொடங்கி திங்கள் மதியம் 1 மணி வரை தான் இருக்கிறது. அதனால் ஞாயிறு இரவு 8 மணிக்கு மேல் அல்லது திங்கட்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் பஞ்சமி திதி வழிபாடு செய்ய உகந்த நேரமாக கருதப்படுகிறது. பஞ்சமி திதியில் வழிபட முடியாதவர்கள் அஷ்டமி திதியான 2/7/2025 புதன்கிழமை மதியம் 2:30 மணி முதல் வியாழக்கிழமை மாலை 4:30 மணி வரை உள்ளது. அதனால் புதன்கிழமை இரவு 8 மணிக்கு மேலோ அல்லது வியாழக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ வழிபாடு செய்யலாம். என்னால் மேலே குறிப்பிட்ட எந்த நாளிலும் வழிபாடு செய்ய முடியாமல் ஆகிவிட்டது என்று வருந்துபவர்கள் 4/7/2025 வெள்ளிக்கிழமையான நிறைவு நாள் மனதார வழிபாடு செய்தாலே 9 நாட்களும் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். அடுத்து ஆஷாட நவராத்திரியின் விரதம் இருக்கும் முறை. முதல் முறையானது காப்பு கட்டிக்கொண்டு 9 நாட்கள் விரதம் இருப்பது. இவ்வாறு காப்பினை அருகில் உள்ள வாராகி அம்மன் கோவிலுக்கு சென்று காப்பினை கட்டிக்கொள்ளலாம். அல்லது பிரதமை அன்று வீட்டில் உள்ள பெரியோர்களால் அல்லது கணவனோ அல்லது மனைவி மூலமாகவோ ஒரு பூநூலை எடுத்து அதில் விரலி மஞ்சளை சேர்த்து அம்மனை நினைத்து நம் மனதில் உள்ள வேண்டுதலை நினைத்து காப்பினை கட்டிக்கொள்ளலாம். இவ்வாறு காப்பு கட்டிக்கொண்டு விரதம் இருப்பவர்கள் கட்டாயம் அசைவம் தவிர்க்க வேண்டும். அதோடு ஏதோ ஒரு வேளை உணவை, அதாவது காலை அல்லது மாலை ஒருவேளை மட்டும் உணவினை தவிர்த்து கொள்ளலாம். முடியாதவர்கள், வயதானவர்கள் நிறைய தண்ணீர் மற்றும் பால், பழம் போன்றவற்றோடு விரதம் இருக்கலாம். அதோடு பூஜை செய்பவர்கள் காலை பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை 6 மணிக்கு மேல் அல்லது இரவு 8 இருந்து 9 மணிக்குள்ளாக பூஜை செய்ய வேண்டும். இது ஒரு முறை. மற்றொரு முறையானது எந்த காப்பும் கைகளில் கட்டாமல் 3 வேளையும் உணவு அருந்தியோ அல்லது ஒரு வேளை மட்டும் உணவு அருந்தாமலோ 9 நாட்களும் அன்னை வாராகிக்கு மட்டும் தனியாக 5 முக தீபத்தினை ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதோடு இந்த 9 நாட்களும் விரதம் இருந்து அம்மனை வழிபாடு செய்ய நினைப்பவர்கள் வீட்டில் வாராகி சிலை இருந்தால் 9 நாட்களும் 9 விதமான அபிஷேகம் செய்யலாம். சிலை இல்லாதவர்கள் 9 நாட்களும் வாராகி அம்மனின் திருவுருவப் படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். திருவுருவப் படமும் இல்லாதவர்கள் ஒரு பெரிய வாழை இலை வைத்து அதில் மஞ்சள் கலந்த பச்சரிசி கொஞ்சம் வைத்து அதில் ஒரு அகல் தீபத்தின் மூலம் அம்மனை ஆவாகனம் செய்து அழைத்தும் வழிபடலாம். அல்லது அம்மனுக்காக பச்சரிசி கலசமோ அல்லது நீர் கலசமோ அல்லது நவதானிய கலசமோ வைத்து வழிபாடு செய்யலாம். நவதானிய கலசம் என்பது அம்மனுக்கு மிக விருப்பமான கலசமாகும். அடுத்து இந்த 9 நாட்களிலும் விரதம் இருக்க நினைப்பவர்கள் பின்வரும் 12 நாமங்களை சொல்லி அன்னையை வழிபாடு செய்யலாம். ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் தண்டநாதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சங்கேதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சமயேஸ்வரியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சமய சங்கேதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் போத்ரினியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சிவாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வார்த்தாளியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஆக்ஞா சக்ரேஸ்வரியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் அரிக்னியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வஜ்ர வாராகியே நமக. இந்த நாமங்களை சொல்லி வழிபட்டாலே போதுமானது. இதுவும் தெரியாதவர்கள் அன்னை வாராகியே போற்றி, அன்னை வாராகியே போற்றி என்றும் வழிபாடு செய்யலாம். 9 நாட்களும் 9 விதமான நிவேதனங்களை படைக்க வேண்டும். அதாவது அன்னை வாராகி அம்மனுக்கு பிடித்தமான நிவேதனங்களாக கிழங்குகள், கருப்பு உளுந்து வடை, மிளகு சேர்த்த தயிர் சாதம், அதிலும் எருமை தயிர் மிகவும் விசேஷம். அதோடு சுண்டல் வகைகள், சுக்கு அதிகம் சேர்த்த பானகம், மிளகு தோசை, குங்குமப்பூ, சர்க்கரை, ஏலம், லவங்கம், பச்சை கற்பூரம் கலந்த பால், எள் உருண்டை, தேன் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை படைத்து வழிபாடு செய்யலாம். பழங்களில் மாதுளை பழம் அம்மனுக்கு மிகவும் விசேஷம். அதிலும் மாதுளை முத்துக்களில் தேன் கலந்து அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். அடுத்து வாராகி அம்மனுக்கு உகந்த மலர்கள் செவ்வரளி மலரினை கொண்டு அர்ச்சிக்கலாம். அல்லது செம்பருத்தி, மல்லி, முல்லை போன்ற மலர்களை கொண்டும் அர்ச்சனை செய்யலாம். மேலும் இலைகளான வேப்பிலை, மருதாணி இலை, துளசி இலை போன்றவற்றை கொண்டும் அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடலாம். அடுத்து இந்த நாட்களில் செய்யும் வாராகி சகஸ்ரநாம பாராயணம் மிகவும் பலன் தரக்கூடியது. வாராகி சகஸ்ரநாமம் இணையதளங்களில் கேட்க கிடைக்கிறது. எனவே அவற்றை ஒரு முறை கேட்டாலே நல்ல எதிர்காலம் உருவாகும், மனதில் நம்பிக்கையும் சக்தியும் பெருகும் என்கிறார்கள். அவ்வளவுதாங்க. இந்த அளவுக்கு எளிமையாக வழிபாடு செஞ்சாலே அன்னை வாராகியின் அருளை நாம் அனைவரும் பெறலாம். இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.